திரு ஸ்டாலின் அவர்களே, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் ஒன்றும் கள்ள தொடர்பு வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அந்த பழக்க தோஷம் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். ஒரு கட்சி இருக்கின்றது, கூட்டணியிலிருந்து வெளியிலே வந்து விட்டோம். உங்களுக்கு ஏன் எரிச்சல் வருது? உங்களுக்கு ஏன் பொறாமப்படுறீங்க? எங்க கட்சிக்கு உங்க கட்சிக்கு என்ன சம்மதம் இருக்குது? நாங்க வேணா கூட்டணி வைப்போம், எங்களுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் விருப்பப்படி. எங்களுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் வேண்டாம் என்று சொன்னால் கூட்டணியிலிருந்து விலகுவோம், அது எங்களுடைய விருப்பம். நீங்க இடையில வந்து, ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் தோல்வி பயம் வந்துட்டுது. இப்பவே தோல்வி பயம் வந்துட்டுது, தோல்வி ஜுரம் வந்துட்டுது. அதை ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கின்றார் அப்பாவும் மகனும். திரு ஸ்டாலின் அவர்களே, இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் எடுத்த முடிவு. நான் இங்கே இருக்கின்ற தொண்டையில் ஒருவனாகத்தான் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். உங்களை போல் தலைவனாக இல்லை. தொண்டனோடு தொண்டன் இருந்தால்தான் என்ன கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் எல்லாம் தெரியும். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்த பாதை வேறு, நான் வந்த பாதை வேறு. நான் இந்த கட்சிக்கு உழைத்தேன், தலைமைக்கு விசுவாசமாக இருந்தேன். எங்களுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்னை பொதுச் செயலாளராக பார்த்து அழகு பார்க்கின்றார்கள். கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். பொற்கால ஆட்சி, இங்கே அருமை சகோதரர் சொல்றாங்களே, பொற்கால ஆட்சி நாட்டுக்கு கொடுத்தோம். ஒரு சாதாரண தொண்டன், ஒரு கிளை செயலாளர் எந்த கட்சியிலாவது பொதுச் செயலாளர் ஆக முடியுமா? ஒரு கிளை செயலாளர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக முடியுமா? உனக்கு தில்லு திராணி தகரியம் இருந்தா சொல்லு, எங்க குடும்பத்தை தவிர்த்து வேறொருவர் கட்சிக்கு, திமுக கட்சிக்கு தலைவராக வருவார் என்று சொல்லிப்பார். எங்க குடும்பத்தை தவிர வேறொருவர் எங்களுடைய கட்சி வெற்றி பெற்றால் நிச்சயம் வெற்றி பெறாது. அப்படி ஒரு கால் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் ஆக்குவேன் என்று சொல்லு. முடியாது. சொன்னாவே பதவி பறிச்சிருவாங்க. அவர் வாயில சொன்னாவே பதவி பறிச்சிருவாங்க. என்ன சொல்றார்? எப்பொழுது பார்த்தாலும் Edappadi Palanisamy திமுக பத்தி அவதூறா பேசுறாரு. இன்றைக்கு திரு கருணாநிதி குடும்பம் ஒரு கம்பெனின்னு பேசுறாரு, அது குடும்ப ஆட்சி என்று சொல்லுகிறார்.
அதற்கு திரு ஸ்டாலின் பதில் சொல்கிறார், ஆம், குடும்பம் தான். எப்படி என்ன, எங்க கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் சேர்ந்து குடும்பமா பார்க்கறேன்னு சொல்றாங்க. யாரு? கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களையும் சேர்த்து அவரை குடும்பமா பார்க்கறாங்க. நானும் அதான் சொல்றேன், அதிலிருந்து ஒருத்தரை திமுக கட்சி தலைவராக்கு ஏற்றுக்கொள்ளலாம். அதிலிருந்து ஒருவரை உங்களுடைய கட்சி வெற்றி பெற்று ஒரு வேளை வந்தால் அவரை முதலமைச்சராக்கு. அதெல்லாம் ஆக்க மாட்டாங்க. அதுக்கு இவரு பெற்றெடுத்த மகன் தான் வாரிசா வர வேணும். இதுதான் போதாதுன்னா அதில் இருக்கிற அமைச்சர் பேசுறாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் வந்திருக்காரு, இவருக்கு பிறகு இன்ப நிதி வரன்னு சொல்றார். என்னங்க அடிமைத்தனம்! இதோட என்ன கேவலமா இருக்குது? திமுக ஆளே இல்லையா? வேற யாருமே கிடையாது? குடும்பத்தை தவிர்த்து வேற யாருமே கிடையாதா? உதயநிதிக்கு அடுத்தது இன்பநிதி வருவாராம், அவரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று மனசாட்சி இல்லாம பேசுகின்ற மூத்த தலைவர் இருக்கின்றார்கள். எல்லாம் அடிமை மாதிரி இருந்துட்டு இருக்காங்க அந்த கட்சியில. ஆனா அண்ணா திமுக தான் சுதந்திரமாக ஜனநாயகம் எப்படி இயங்குகின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி தான். இந்தியாவிலேயே இன்றைக்கு ஜனநாயக முறைப்படி அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. அண்ணா திமுக கட்சியில 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கின்ற கட்சி, இளைஞர்கள் நிறைந்த கட்சி, மகளிர் சகோதரிகள் நிறைந்த கட்சி, எல்லாவற்றுக்கும் மேலாக உழைப்பாளிகள் நிறைந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. இந்த கட்சியை பார்த்து திரு ஸ்டாலின் பேசுகிறார், அண்ணா திமுக 10 ஆண்டு காலத்திலே என்ன செய்தது என்று. அண்ணா திமுக அரசு 10 ஆண்டு காலத்திலே நாட்டு மக்களுக்கு என்ன செய்தது, நாட்டை குட்டிச்சுவராக்கி விட்டார் என்று வாய் கூசாமல் பேசுகின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் பதில் சொல்றேன். இந்த மாவட்டம் ஏரிகள் நிறைந்த மாவட்டம், ஏரிகள் நிறைந்த மாவட்டம், வேளாண் பெருமக்கள் நிறைந்த மாவட்டம், விவசாயி தொழிலாளர்கள் நிறைந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நீர் முக்கியம். மனிதனுக்கு உயிர் எப்படியோ அதுபோல விவசாயிக்கு நீர் முக்கியம். அந்த நீரை முழுமையாக வேளாண் பெருமக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு அற்புதமான திட்டத்தை நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது கொண்டு வந்தேன். குடிமராமத்து திட்டம். முதன் முதலாக மணிமங்கலம் ஏரியை நானே நேரடியாக வந்து குடிமராமத்து திட்டத்தை அனைத்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் முன்னிலையிலே துவக்கி வைத்தேன்.
கிட்டத்தட்ட பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கின்ற 14,000 ஏரிகளில் 8,000 ஏரிகள் தூர்வாரப்பட்டன. இன்றைக்கு உள்ளாட்சித்துறையின் கீழ் வருகின்ற 26 ஏரி, குளம், குட்டைகள் முழுவதும் தூர்வாரப்பட்டன. முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய பங்களிப்போடு இந்த திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தினோம். இந்த திட்டத்திற்கு மட்டும் சுமார் 1200 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் அள்ளப்படுகின்ற அந்த ஏரியில் அள்ளப்படுகிற வண்டல் மண் விவசாயியுடைய நிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினார்கள். இதனால் ஒன்று ஏரி ஆழமாகிறது, மற்றொன்று விவசாய நிலங்கள் பண்படுத்தப்பட்டு இயற்கை உரமாக வண்டல் மண் பயன்படுத்தி அதிகமான விளைச்சலை விவசாயிகளுக்கு கொடுத்தோம். திரு ஸ்டாலின் அவர்களே, விவசாயத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது. விவசாயத்தை பற்றி ஸ்டாலினுக்கு தெரியுமா? எங்க ஊருக்கு அவர் ஊர் ஊரா நமக்கு நாமே திட்டம் என்ற ஒரு திட்டத்தை சொல்லி ஊர் ஊரா வந்தார். அப்ப சேலம் மாவட்டம் கெங்கவெளிக்கு வந்தார். அந்த கெங்கவெளியில நடு கரும்பு காட்டுல அதெல்லாம் வெட்டி காங்கிரீட் ரோடு போட்டு அதுல நடந்து வந்து பேண்ட் ஷூ போட்டு ஏரோட்டின நவீன விவசாயி. இப்படிப்பட்ட விவசாயிக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? நான் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு திருவாரூர் மாவட்டத்துக்கு போனேன். அங்க நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் அங்க வழியில போயிட்டு இருக்கும்போது பெண்கள்லாம் நாற்று நட்டுட்டு இருந்தாங்க. நான் அந்த பெண்களை பார்த்து எப்படி நாடு இருக்கிறது, அதிமுக அரசாங்கம் எப்படி செயல்படுகிறது என்ற விவரத்தை விசாரிக்க போனேன். அப்ப பெண்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது, நீங்க நாட்டை பற்றி தெரியுமா, எனக்கு விவசாயத்தை பற்றி தெரியுமா? நாங்க நல்லா தெரியும், நான் உங்களோட பயிர் நடுறேன்னு பயிர் நட்டு காட்டினேன். அதே மாதிரி திரு ஸ்டாலினும் தானும் பயிர் நட வேணும்னு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் தான் நினைக்கிறேன், வரப்புல போயிட்டு இருக்கும்போது வழுக்கி விழுந்துட்டார். இது சரி, ஏதோ அப்புறம் காது கேட்கல. ஆக ஒரு விவசாயத்தை பற்றி தெரியாத ஒரு முதலமைச்சர் தெரிந்தது போல் நாடகம் ஆடுவது மக்களை ஏமாற்றுவதற்காக. நான் இன்ற வரைக்கும் விவசாயம் செஞ்சிட்டு இருக்கிறேன். இரவென்றும் பகலென்றும் பாராமல் வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைக்கின்றவன் விவசாயி, விவசாயி தொழிலாளி.
எத்தனையோ தொழில் செய்யலாம், ஆனா விவசாயம், விவசாய தொழிலாளி தான் கடினமான உழைப்பின் மூலமாக உணவு, நாட்டு மக்களுக்கு உணவு கொடுக்கின்றவர் விவசாயி, விவசாய தொழிலாளி. அப்படிப்பட்ட விவசாயம் செழித்து வளர வேண்டும், அப்பொழுதுதான் நாடு சிறக்கும். அப்படி நாங்க அற்புதமான ஆட்சி கொடுத்தோம். இன்றைக்கு என்ன நிலைமை? சரியான விளைச்சல் இல்லாத காரணத்தினால விலைவாசி உயர்ந்துட்டது. ஒரு கிலோ அரிசி 15 ரூபா உயர்ந்து விட்டது. ஒரு கிலோ அரிசி 15 ரூபா உயர்ந்துட்டதுங்க. மளிகை சாமான 40% உயர்ந்துட்டது. ஸ்டாலினுக்கு தெரியுமா? திரு ஸ்டாலின் அவர்களே, அன்றாடு வேலைக்கு சென்றால் தான் அடுப்பு எரியும் என்று அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களை போய் சந்தித்து பாருங்கள், உங்களுடைய ஆட்சியுடைய லட்சணம் தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2020 கொரோனா வந்த காலம், அந்த காலகட்டத்தில் கூட வேலைக்கு போக முடியல, வருமானம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராமல் பார்த்து கொண்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, கொரோனா காலம், மக்களுக்கு வேலை கிடையாது, வெளியிலே வர முடியல, ஒருவருக்கு ஒருவர் முகத்தை கூட பார்க்க முடியல, மாஸ்க் போட்டுக்கிட்டு. அப்படிப்பட்ட இருந்த காலகட்டத்தில் கூட ஏழை மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக 11 மாத காலம் ரேஷன் கடையில விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை எல்லாம் கொடுத்தோம். விலையில்லா சர்க்கரை, எண்ணெய் எல்லாம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, 1000 ரூபாய் ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தோம். இப்படி ஏழை மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஓடோடி வந்து உதவி செஞ்ச அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்த கட்சி கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கிய கட்சி, ஏழைகளுக்காக தோற்றுவித்த கட்சி. எப்பொழுதெல்லாம் ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அதிலிருந்து காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கொரோனா காலம், மக்கள்லாம் வேலையில்லாத இருந்த காலம், தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த காலகட்டத்தில் மக்கள்லாம் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த பொழுது தைப்பண்டிகை வந்தது. எல்லா இல்லங்களிலும் சிறப்பாக தைப்பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று அண்ணா திமுக அரசு கருதி எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்ற காரணத்தினாலே எல்லா குடும்பத்தையும் 2500 ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். முழு கரும்பு கொடுத்தோம், பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம், பச்சரிசி கொடுத்தோம், சர்க்கரை கொடுத்தோம், ஏலக்காய் கொடுத்தோம், முந்திரி கொடுத்தோம், திராட்சை கொடுத்தோம். அற்புதமா பொங்கல் வச்சு அழகா மக்கள் கொண்டாடினாங்க. இதுதான் அண்ணா திமுக அரசு. திரு ஸ்டாலின் அவர்களே, மக்கள் எப்படி துன்பப்படுகிறார்களோ அப்போ அந்த மக்கள் மகிழ்ச்சி அடைகின்றவருக்கு திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியில் அப்படி இருக்குதா? இப்ப எங்க பார்த்தாலும் ஒரே பேச்சு, இந்த ஆட்சி எப்ப போகும்? தமிழ்நாடு முழுவதும் ஒரே குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது, எப்பொழுது இந்த ஆட்சி போகும் என்ற குரல் இப்பொழுது ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஸ்டாலின் அவர்களே, வருகின்ற தேர்தலிலே மக்கள் தகுந்த பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள். அதோட இன்றைக்கு நம்முடைய பகுதியில் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு விவசாயிகளுக்கு என்று எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு ஒரே நேரத்தில் ஒரே 5 ஆண்டு காலத்தில் 2 முறை கடன் தள்ளுபடி, 2 முறை கடன் தள்ளுபடி செய்தோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திரு ஸ்டாலின் வந்து 520 அறிவிப்புகளை வெளியிட்டார். கவர்ச்சிகரமான அறிவிப்பு. இந்த சதுரங்க வேட்டையில ஒரு படத்தில் பார்த்திருப்பீங்க, சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா? நானும் பார்த்தேன், எனக்கு போட்டு காட்டினாங்க. ஒருவரை ஏமாற்ற வேண்டும் சொன்னால் ஆசை தூண்டுனா அதில் ஏமாற்றலாம், ஆசையை தூண்டுனா அப்படி கடந்த 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது 520 அறிவிப்புகளை நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த தலைவர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு 520 அறிவிப்புகளை எவ்வளவு அறிவிப்பு நீங்க செயல்படுத்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 10% கூட கிடையாது. அதுவும் சொல்லுவார், நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குன்னு சொன்னார். கொடுத்தாரா? 2 கோடி 15 லட்சம் பேர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாந்தோறும் 1000 ரூபாய் குடும்ப உரிமை தொகை தரும்னு சொன்னார். கொடுக்கல. அதுவும் நாங்க சட்டமன்றத்தில் தொடர்ந்து வலியுறுத்தணும். நம்முடைய கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, இன்னைக்கு மாதந்தோறும் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு தரேன்னு சொன்னீங்களே, ஏன் தரல அப்படின்னு தொடர்ந்து பேசி பேசி பொதுக்கூட்டத்தில் பேசி பேசி இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினால வேற வழி இல்லாம ஸ்டாலின் அந்த குடும்ப தலைவிக்கு மாந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்திருக்காரு. உடனே எடுத்து கொடுக்கலீங்க. இதே கர்நாடகத்தில் அண்மையில் எலெக்ஷன் நடந்தது. ஆட்சிக்கு வந்து 3 மாதத்தில் இதே போல திட்டத்தை அறிவிச்சாங்க. மாதந்தோறும் மகளிருக்கு உரிமை தொகை கொடுப்போன்னு உடனே கொடுத்தாங்களே 3 மாசத்துல. நீ ஏன் 27 மாசம் கொடுக்கல? 27,000 போச்சா? இதே அதிமுக ஆட்சிக்கு வந்திருந்தா உடனடியாக 3 மாதத்தில் இந்த திட்டத்தை நிறைவேற்றி நாங்க மகளிருக்கு கொடுத்திருப்போம். இதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளேயும் வெளியிலையும் தொடர்ந்து இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் இந்த ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாந்தோறும் 1000 ரூபாய் கிடைச்சது. இன்னொன்னு சொல்லார், ஆசை தூண்டினா தானே மக்களை ஏமாற்ற முடியும். பெண்களை பார்த்தார், காதுல தோடு, கழுத்துல செயின் இருந்தது. ஆஹா, இவ்வளவு அழகா இருக்கிறீங்களா, அடுத்தது உங்களை சந்திக்கின்ற பொழுது காதுல தோடு இருக்காது, கழுத்துல செயின் இருக்காதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தார். 5 சவரனுக்கு குறைவாக யார் நகை வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் அருகாமையில் உள்ள கூட்டுறவு சங்கங்களிலே இருக்கின்ற அந்த சங்கத்திலே நீங்கள் கொண்டு போய் வைத்து நீங்கள் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு அறிவிப்பை கொடுத்தார். அதை நம்பி 48 லட்சம் பேர் கொண்டு போய் அங்கங்க இருக்கின்ற கூட்டுறவு சங்கங்கள்ல அந்த நகை வச்சு பணத்தை வாங்கி செலவழிச்சாங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் ஒரு கூட்டத்தை போய் அப்போ 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது ஒரு கூட்டத்துக்கு போய் பேசிட்டு இருக்கார். அப்ப பெண்கள்லாம் பார்க்கத்தார், அதெல்லாம் காதுல தோடு, கழுத்துல நகை இருந்தது, செயின் இருந்தது. ஏமா இன்னும் போய் நீங்க ஓடி ஓடி போய் பக்கத்தில் கூட்டுறவு சங்கத்தில் நீங்க உங்களுடைய நகை வச்சு அந்த பணத்தை வாங்கி அழகா செலவு செய்யலாம, ஏன்னு தயங்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் லேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆகவே நான் அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே வேக வேகமா ஓடுங்க, பக்கத்தில் இருக்கிற அங்க இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் சரி, அல்லது கூட்டுறவு அமைப்பாக இருந்தாலும் சரி, அங்க கொண்டு போய் உங்களுடைய நகையை அங்கே வைத்து அந்த பணத்தை வாங்கி அழகா நீங்க மகிழ்ச்சியா செலவு செய்யினாங்க. ஆகா, உதயநிதி ஸ்டாலினே சொல்லிட்டாரே, பரவாயில்லையே அப்படின்னு நினைச்சு அந்த மக்களும் போய் ஆங்காங்க இருக்கின்ற கூட்டுறவு அமைப்பில் அந்த நகை வச்சு பணத்தை வாங்கி செலவழிச்சிட்டாங்க. பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு என்னாச்சு? தகுதியானவருக்கு தான் கொடுக்கப்படும் சொல்லிட்டாங்க. போட்டார் ஒரே அடியா, தகுதியானவருக்கு தான் இந்த 5 சவரனுக்கு குறைவாக கூட்டுறவு அமைப்பிலே நகை வைத்து பணம் பெற்றவர்களுக்கு தள்ளுபடிட்டார். மொத்தம் 48 லட்சம் பேர் நகையை கூட்டுறவு அமைப்பில் வச்சிருக்கிறாங்க. அதுல 13 லட்சம் பேருக்கு தான் தகுதியாச்சு. மீதி 35 லட்சம் பேருக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கூட்டுறவு அமைப்பில் இருக்கிற சங்கங்கள்லாம் உடனடியா கடிதம் போட்டாங்க, யார் யாரெல்லாம் பணம் வாங்கலாம் 35 லட்சம் பேரும் திருப்பி கட்ட வேண்டும், வட்டியோட திருப்பி கட்டணும்னு சொல்லிட்டாங்க. பாவம், ஒழுங்கா காதுல அவர் தோடு இருந்தது, கழுத்துல நல்ல நகை இருந்தது. சில பேர் 5 சவரனுக்கு குறைவா தான் இருக்குது, அதை ரெண்டா வெட்டு, 9 பவுனா ரெண்டா வெட்டி ரெண்டு பேர்த்து மேல கொண்டு வச்சாங்க. திரு ஸ்டாலின் பேச்ச, திரு ஸ்டாலின் உடைய அறிக்கையை நம்பி, உதயநிதி ஸ்டாலின் பேச்சை நம்பி கொண்டு போய் கொண்டு போய் சொசைட்டியில் வச்சுட்டாங்க. இன்றைய நிலை பரிதாபமான நிலை. இன்றைக்கு கூட்டுறவு அமைப்பு நீங்க வாங்கிய தேதியிலிருந்து இன்று வரைக்கும் நீங்க வட்டி கட்ட வேணும், அப்பதான் உங்க நகை திருப்பி தர முடியும்னு 35 லட்சம் பேரை ஏமாற்றிய கட்சி திமுக கட்சி.